Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஜியூஸில் இன்றைக்கி வந்து நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமது ஷாப்புக்கு போயிருந்தோம். ஸோ கேர்ள்ஸுங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ரெடிமேட் செக்ஷன்ஸ் தான் போயிருந்தோம். ஸோ வாங்க, வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து டால் போட்டிருக்கிறது எல்லாமே மேலே ஹேங் பண்ணி வச்சுக்கலாமே. ஷராரா செட்ஸு, கொஞ்சம் கிராண்டான ஷராரா செட்ஸ் இதெல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த எல்லோ கலர் பாருங்கள், இது ஷராரா செட் தான். இது 1165 ரூபா. அவங்க மிக்ஸ் மேட்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வந்து இது வந்து கவுன் மாடல். இதுக்கு துப்பட்டா வந்துடும் அண்டு பெல்ட்டு, ஹிப் பெல்ட் வந்துடும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு. கைக்கெல்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணி வச்சுருந்தாங்க, ஸ்லீவுக்கெல்லாம். 1786 ரூபா. L, XL size, double XL maximum அது மாதிரி தான் இருக்குது. இது 1547 ரூபா. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த ப்ளூ கலர் வந்து 3 பீஸ் செட் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஏ லைன் டாப்ஸு, அது சுடிதி 3 பீஸ் செட். இது வந்து 1293 ரூபா. எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ இந்த பர்பிள் கலர் பார்க்குறதும் எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் போடுறது மாதிரி போட்டிருக்காங்க. 3 பீஸ் செட் 1400 ரூபா. இதுவும் 3 piece set, L to double XL வரைக்கும் போடலாம். ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ். இதுவும் 3 பீஸ் தான். இது டபுள் எக்ஸ்எல் 1414 ருபீஸ்.
இது வந்து 2 பீஸ் டாப் அண்ட் ஷால் வந்துடும். இதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு 36 சைஸ்லேருந்து 40 சைஸுக்காரவங்க வரைக்கும் போடலான்னு போட்டிருந்தாங்க. 42 சைஸ் வரைக்கும். இது 1352 ரூபா. எல்லேருந்து XXL காரவங்க போடுறது. நம்ம பார்த்து எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ், அவங்கவுங்க சைஸ்க்கு ஏற்றாப்புல. இது நல்லா சூப்பராக இருந்தது. இது கோட் மாடல் மாதிரி வச்சுருந்தாங்க. இது கவுன் தான். இதுக்கு ஹிப் பெல்ட் வந்துடும். 1746 ரூபா. உள்ளக்க அவங்க வந்து ப்ரைஸ் டேக் வச்சுக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வெளியே இருந்தால் நல்லா ஈஸியாக பார்த்துடலாம். உள்ளக்க இன்செர்ட் ஆகிருக்கனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு கையில் மொபைல், இன்னொரு கையில் டேகை பார்த்து. ஸோ கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆச்சுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 1373 ரூபாய். ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு நெக்கு ஒர்க்கெல்லாம். இது 1498 ரூபா 3 பீஸ் செட். மேலே ஃபுல்லாக ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. எம்லேருந்து 2XL வரைக்கும் இந்த சுடிஸ் எல்லாம். XXL, இது ஃபுல்லாக XXL. இது 1579 ரூபா. L XXL வரைக்கும் இருக்குது. கீழே ஃபுல்லாக அவங்க வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு எல் சைஸ் வேணும்னா, XXL size வேணும்னா, எம் சைஸ் வேணும்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 1374 ரூபா ரெட் கலர். கீழே கலர்ஸும் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ் நம்ம கேட்டால் எடுத்து கொடுப்பாங்க. இதில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நேரடியாக போய் தான் வாங்க முடியும். ஸோ அதுதான் ஒரு ட்ராபேக் இதுக்கு.
என்னது நம்ம ரெண்டு பேரும் போட்டோ
ஆனால் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
Medium size, large size, XL, double XL வரைக்கும் இந்த ரெடிமேட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த டால் போட்டிருக்க ப்ளூ கலர் வந்து எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இந்த லைட் ப்ளூ கலர் பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் இருந்தது, அப்படியே நெட்டு மாதிரி இருந்தது. எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் 1600 ரூபாய். கீழே வேறு கலர்ஸ் இருக்குது. இப்போ வந்து கிராண்டான கவுன் பார்க்கணுங்க. இது 36 சைஸ்லேருந்து 40, 42 சைஸ் வரைக்கும் குழந்தைங்க போடலாம், பெரியவங்களும் போடலாம். 1500 ரூபா ரேஞ்சஸ் இதெல்லாமே. கவுன், ஷால், ஹிப் பெல்ட் கொடுத்துரும், கிடச்சிரும். இந்த எல்லோ கலர் பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இதுவும் 36லேருந்து 40 சைஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படியே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களோட கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து கோட் மாடல், பியூட்டிஃபுல்லான கோட் மாடல், எல்லோ கலர். அப்படியே வந்து வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 38லேருந்து 42 சைஸ். இதெல்லாம் 1700, 36லேருந்து 40 சைஸ், ப்ளூ கலர். லைட்டாக பட்டு மாதிரி போடணும்னு நினச்சா இது மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வாங்கி போடலாம். இதெல்லாமே கவுன் தான்.
Okay friends, video பொறுமையாக பார்த்துக்கு thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. Bye.